காஸ்டியூம்லாம் என்ன சார்?
ஆமா.
எல்லாம் ப்ரொமோஷனுக்காக தான்.
சூப்பர்.
படத்துக்காக.
பின்னாடி கூட பிரிண்ட்லாம்.
பின்னாடி வருதா?
வாவ், சக்தி திருமகன் செப்டம்பர் 19th.
ஆமா அண்ணன். ஆனா ப்ரமோஷன்ல கூட எமோஷன்ல நீங்க வந்து அந்த ப்ரமோஷனை மறைக்கல தெரியுமாண்ணே?
Thank you.
19th மட்டும் நீங்க மறைக்கவே இல்லைண்ணே.
சரி,
எப்ப கையிலே வச்சு சூப்பர் தான்.
இங்க உங்களுக்காக சக்தி திருமகன் படத்துக்காக வந்திருக்கக்கூடிய உங்க அனைத்து மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். 25 படம் இது வரைக்கும் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. என்னால இப்பவும் நம்ப முடியல. இப்பதான் ஜீவா சங்கரோட டைரக்ஷன்ல நான் படம் ஷூட்டிங் ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு. நேற்று சட்டுன்னு பார்த்தா 25 படம். ஆக்சுவலி இந்த 25 படத்தோட கவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஹீரோ நடிச்ச படத்தெல்லாம் சேர்க்கல அவங்க. அந்த கிழக்கு கடற்கரை சாலையை பார்த்துருக்கீங்களா? நான் ப்ரொஃபஸராக ஆக்ட் பண்ணிருப்பேன்ல, அந்த பார்த்துருக்கீங்களா?
ஆமா ஆமாண்ணா,
அந்த படம் ஆர்ட் ஸ்டுடியோல அப்பியர் பண்ணது, சாந்தனு படத்துல கெஸ்ட் ரோல் பண்ணது, சின்ன சின்ன படங்கள்ல நடிச்ச கெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் சேர்த்து 25 கவுண்ட் வந்திருக்கு. I think நான் வந்து ஒரு 20 19 பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ எனிஹோ எல்லா படமும் சேர்த்து 25 படமும் ஆயிடுச்சு.
ஆமாண்ணா,
அந்த 25வது படம் வந்து உங்க படமா இருக்கும்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பா கனவு கூட நினைச்சு பார்க்கல பிரபு. அதான் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கேன், இது மாதிரி உங்க கூட ஒர்க் பண்ணுவேன்னு தெரியாமலே எல்லா இடத்துலையும் எனக்கு பிடிச்ச படம் வந்து அருவி அருவின்னு தான் சொல்லியிருக்கேன். அந்த மலைப்பு போகாத அளவுக்கு வாழும் ஒரு ஒண்டர்ஃபுல்லா பண்ணியிருந்தீங்க. ஒரு நாள் நான் வீட்டில் இருக்கும்போது மெசேஜ் வந்துச்சு. ஆக்சுவலா அருண் பிரபு கிட்ட இருந்து உங்களை பார்க்கணும் சார், உங்க கூட படம் பண்ணணும்னு சொல்லிட்டு. சத்தியமா நம்பவே இல்லை பிரபு, நீங்க எனக்கு தான் மெசேஜ் பண்ணீங்கன்னு. விஜய் தேவரகொண்டா சில இன்டர்வியூல சொல்லியிருக்காரு, மச்சான் வா படம் பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை மச்சான் நான் வரேன் மச்சான்னு சொல்லியிருப்பீங்க. நீங்க தான் வந்து பிஸியா இருக்கேன், இல்லை அந்த கதை மேட்ச் ஆகலன்ற மாதிரி உங்க பையன்லாம் சொல்லியிருக்கீங்க. ஒருவேளை விஜய் தேவரகொண்ட அவருக்கு போற மெசேஜ் எனக்கு தெரியாம போட்டீங்கன்னு நினைச்சு பார்த்தேன். அப்புறம் நீங்க நேர்ல வந்து பார்க்கும்போது கூட நீங்க கதை சொன்ன விதம், பர்சனாலிட்டி எல்லாத்தையுமே வந்து ரொம்ப மலைச்சு தான் பார்த்துட்டு இருந்தேன். நீங்க வர்றதுக்கு முன்னாடியே வந்து இந்த படத்தை பண்ணிடணுன்ற முடிவோட தான் மீட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் சொல்லும்போது வேற லெவல் பட்ஜெட். இந்த படத்துல வந்து நான் வழக்கமா மீடியம் பட்ஜெட்டாவே பண்ணி பழக்கப்பட்டேன்னா வந்து இந்த படத்தை பண்ண முடியுமான்னு என்னால வந்து நோன்னு சொல்ல முடியாது.
புரியுது.
வந்து கேட்கறது அருண் பிரபுவாச்சு, சரின்னு ஒத்துக்கிட்டேன். கதை வேற பயங்கரமா இருந்துச்சு, ஒரு வழியில பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு. செகண்ட் ஹாஃப் கேட்டு முடிச்சேன், எனக்கு கதை புரியல. ஏன்னா ஃபுல்லா அரசியல். அரசியல் பொறுத்த வரைக்கும் பெரிய அறிவுலாம் எனக்கு கிடையாது. சரி, ஏதோ அருண் பிரபு தானே சொல்றாரு, கண்டிப்பா அருவியில நிறைய அரசியல் பேசியிருப்பாரு, மக்கள் சார்ந்த அரசியல் நிறைய இருக்கும் அவர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நானும் பண்ணிடலாம். பொருட்செலவு ரொம்ப அதிகம், கருத்துக்களும் வேற வேற லெவல்ல தெரிக்குது.
ஆமாண்ணா,
ஓகே, ஓகேவா? இப்போ வேற மைக் மாத்திரலாமா? இது ஓகேவா?
ஓகே.
இது கேபிள் கட்டா இருக்கு போட்டுக்கு பாருங்க.
ஒரே ஒரு நிமிஷம்.
ஓகேவா? இப்பதான் வரல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தா இல்லையா?
இப்பதான்.
இப்போ 1 2 3 1.
ஓகே, அதை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணி.
ஹலோ, கேபிள் வரலையா? 1 2 1 2.
வருதுங்களா?
1 1 1 2 1 2.
வரலைங்களா?
Hello check hello.
கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்.
கதிர், எனக்கு தெரிஞ்சு நீங்க பாடினீங்கன்னா இந்த திருஷ்டி கழிஞ்சிடும்னு நினைக்கிறேன்.
வந்துச்சா?
வந்துச்சு சார்.
வரலையா?
சார், எனக்கு தெரிஞ்சு அவர் சூப்பரா பாடுவார் சார். அவர் பாடினார்னா
மைக் வராதுன்னு தான் பாட சொல்லுவியா? என் டேலண்ட் வேஸ்ட் பண்ண பாக்குறேன்.
எல்லா சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு தானே இப்ப சொல்ல முடியும்.
இப்போ வந்துச்சா? இல்லையா?
இல்லைங்க.
என்ன ப்ராப்ளம்? கேபிள் கட்டா இருக்குமா? 1 2 1 2 1 2.
செக்.
ஓகேவா?
Thank Sorry for the inconvenience and sorry sir.
okay. டன்னா? வரல வரல.
இந்த மைக் கேக்குதா?
மீன்
இல்ல, மைக்கில் இல்ல, அங்க போற சிக்னல் ஏதோ பிரச்சனை. ஓகேவா? ஓகேவா?
Okay.
All okay?
Okay, sorry.
ஒருத்தர் இல்லைன்றாரு. வரலையா? வருதா?
சார், ஒரே ஒரு நிமிஷம். மைக் வருதா? வருதுன்னா தம்ஸ் அப் மட்டும் கொடுங்களேன். வருது. ஓகே, போயிடலாமா? Okay, thank you sir, thank you.
Okay. சரி, ஃபர்ஸ்ட் ஹாஃப் கேட்ட உடனே வேற நம்ம வரும்போதே முடிவு பண்ணிட்டேன்.
பட்ஜெட்
ஆனா அது பயங்கர செலவாக போயிட்டு இருக்கு. பட் என்ன பண்றது, அருண் பிரபு கேட்டாரு பண்ணிடலாம்னு சொல்லிட்டு கதையும் வேற லெவல்ல இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் கேட்கும்போது எனக்கு ஒண்ணுமே அரசியல் தெரிக்குது, வசனங்கள் எல்லாம் வந்து புரியல, இது என்ன சொல்ல வராங்கன்னு தெரியல. சரி படம் போட்டு கடைசியில நிறைய என்னோட ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்பாங்க, இதுவும் குறியீடு ஏதாவது வச்சிருக்காரா படத்துக்குள்ள அப்படின்னு சொல்லி பயந்து பயந்து கேட்டேன். குறியீடு இல்லை சார், டைரக்டா சொல்லியிருக்காரு, நேரா தெரிக்குது, உங்க நிலைமை என்ன ஆகும் தெரியல இந்த படத்துக்கு அப்புறம்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க. என்ன ஆனாலும் இது ஆர்ட் ஃபார்முக்குள்ள இருக்கு பிரபு, ஆர்ட்டா தான் நீங்க பண்ணிருக்கீங்க. என்ன நீங்க எப்படி சொல்லியிருந்தாலும், எந்த கட்சியை பத்தி நீங்க என்ன பேசியிருந்தாலுமே இதை வந்து எல்லாருமே கண்டிப்பா படமா மட்டும்தான் பார்ப்பாங்க. நானும் அப்படிதான் பார்ப்பேன். So one of the very important film in my career. Thank you so much. And ஒரு படம் உருவாகுதுன்னா வந்து அதுக்கு டைரக்டர் எவ்வளவு முழு முதற்காரம் எனக்கு நல்லாவே தெரியும். ஒரு கதையை எனக்காக எழுதி சுமந்து ஒரு 5 வருஷம் ப்ராசஸ் பண்ணி, வாழ்வுக்கு அப்புறம் 4th இயர்ல இது ஆக்சுவலா 4-5 வருஷம் எனக்காக அந்த கதையை கொண்டு வந்து என்னை ப்ரெசென்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
இப்போ பெருமை மிகு படமாக இந்த படம் வந்து இந்த கம்பெனிக்கு அமைஞ்சிருக்கு. Thank you so much, thank you so much.
Super.
இந்த படம் வெற்றியை தொடர்ந்து நான் இன்னும் நிறைய பேருக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க முடியும். இந்த வெற்றி எனக்கு கொடுக்க போது நினைக்கும் போது thank you so much. அப்புறம் ஒவ்வொரு படமும் உருவாகிறதுக்கு காரணம் வந்து கண்டிப்பா இது ஒரு கண் நீங்கன்னா இன்னொரு கண் வந்து கேமராமேனோட கண்ணு. ஷெல்லியோட உழைப்பு வந்து மிகப்பெரிய உழைப்பு. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கூட இந்த அளவுக்கு காம்பினேஷன் இருக்குமான்னு தெரியல. அவங்க சார் சொன்ன மாதிரி குசு குசுன்னு பேசிப்பாங்க, என்ன பேசிக்கிறாங்கன்னு தெரியாது. வேற லெவல் காம்பினேஷன் ரெண்டு பேருமே. கடைசி வரைக்கும் நீங்க ரெண்டு பேருமே சேர்ந்தே படம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் ஆக்சுவலா. Thank you so much. Arun Prabhu Shelly கூட்டணியில இன்னொரு படமும் தயாரிட்டு இருக்கு, நம்ம கம்பெனில பண்ண போறோம். அதை பத்தின அறிவிப்புகள் வந்து கூடிய சீக்கிரம் நான் சொல்றேன் கூட. Thank you so much. அப்புறம் மகாராஷ்டிரா வந்து ஒண்ணு, கேரளா வந்து ஒண்ணுன்னு சொல்லிட்டு ஹீரோயின் நமக்காக கொடுத்துருக்காங்க.
சார், எப்படி சார் அது? How is it even possible? உங்களுடைய படத்துல மட்டும்தான் சார் இப்போ 2 ஸ்டேட்ஸ், 3 ஸ்டேட்ஸ் இந்த மாதிரி ரீயூனியன்லாம் நடக்குது சார்.
பேன் இந்தியாவை இப்படி கிரியேட் பண்றோம்.
ஃபுல்லா டைரக்டரோட சாய்ஸ் தான்.
ஓகே.
வழக்கமாவே அவரோட அருவி படம் அண்ட் வால் படத்தெல்லாம் பாத்தீங்கன்னா ஹீரோயின் செலெக்ஷன் பெக்யூலரா இருக்கும். இந்த படத்துல யாரு செலக்ட் பண்ணாலும் எல்லா கான்டாக்டையும் கொடுக்கணும் அவர்கிட்ட. தெரிஞ்சவங்க, நடிச்சவங்க, டாப்ல இருக்கிறவங்க எல்லாத்தையும் கொடுக்கும்போது, இல்ல சார் நான் ஒரு பெக்யூலரா தேடிட்டு இருக்கேன் தேடிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கடைசியா வந்து ரித்தியை செலக்ட் பண்ணி போட்டோ காமிச்சாரு. அப்பதான் வெரி பெக்யூலியர் ஃபேஸ். இந்த படத்துல வந்து இந்த கேரக்டருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஒரிஜினல் எமோஷன் ஃபீலிங் கொடுக்க முடியாது யாருனாலையுமே.
சூப்பர்.
இவர் படத்தை பாத்தீங்கன்னா ஆக்சுவலா சினிமா மாதிரி தெரியாது. ரியல் கேரக்டர்ஸ், யாருக்கு மேக்கப் கிடையாது. ஆக்சுவலா ஒருத்தர் கூட மேக்கப் இல்லாம ரியலா வேர்த்து விறுவிறுத்து படம் பண்ணி வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. அண்ட் அவர் கூட நிறைய கத்துக்கிட்டேன், நிறைய இன்புட் எனக்கு கிடைச்சது. ஆஸ் அ டேரக்டரா நிறைய எனக்கு உங்களை அறியாம எனக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க Prabhu. And thank you so much sir. உங்க கூட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. And assistant directors, technical team, இந்த நிகழ்ச்சியை வந்து இவ்வளவு சர்ப்ரைஸ் கொடுத்தவங்க எல்லாருக்கும் என்னோட மனமான நன்றி. And one second Dhananjayan sir, எங்க இருந்தாலும் உங்களோட விஷன்ஸ் எனக்கு எப்பவுமே இருக்கு, உங்க விஷஸ் இருக்கு. Thank you so much sir. இந்த படத்துக்கு அப்புறமா நம்ம கம்பெனி இன்னும் ஒரு ஸ்டாண்டர்டுக்கு போவோம் நம்புறேன். Thank you so much Prabhu. Thanks again. இங்க வந்து இந்த விழாவை செலவழிச்சு கொடுத்த அத்தனை பேருக்கும் நன்றி. அண்ட் இன்னைக்கு வந்து முக்கியமான நாள் அப்படின்றதுனால நூறு சாமி அனௌன்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணோம். நூறு சாமி வந்து மே மாசம் 1ஆம் தேதி திரைக்கு வரும். சசி சார் சொன்ன மாதிரி அது பிச்சைக்காரனை விட ஒரு நிமிஷம் கண்டிப்பா மேல இருக்கும். Thank you so much.
Thank you sir. ஆனா உங்களை அப்படியே விட போறது கிடையாது. தனஞ்சயன் சார் பேசும்போது 2026 வந்து வேற பிளான்ஸ்லாம் இருக்காது சார் வந்து சொல்லுவாரு அப்படின்னு ஒரு விஷயம் அப்படி சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா அந்த 2026 வேற பிளான் சொல்லி எங்க மைண்ட்ல என்னப்பா அப்படி ஒரு யானை போயிடுச்சு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும், கியூரியஸா இருக்கு சார்.
வேற ஆங்கர் வச்சுக்கலாம் தான்.
இல்ல இல்ல, அந்த மாதிரி அது உங்களுடைய பிளான் எனக்கு தெரியும் கதிர்.
அது
யாரு சார்? ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம். யார் அது விசில் அடிச்சது?
உனக்கு பிடிக்காதவங்க தான்.
சார், நியாயமே கிடையாது சார்.
அது அது அரசியல் தான் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க இல்லையா? அது கிடையாது, அதெல்லாம் இல்லைங்க. எனக்கு அரசியல் எல்லாம் இப்போதைக்கு ஆர்வம் இல்லை. அது வேற ஒரு பிளான். இப்ப நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்காக நான் வந்து தேடி தேடி கால் போகிறப்ப, இன்ஃபேக்ட் நம்ம ரோமியோ டேரக்டர் விநாயக்கெல்லாம் நான் தான் கால் பண்ணி கூப்பிட்டேன், ஜோஷுவா கால் பண்ணி கூப்பிட்டேன். விஜய் ஆண்டனியோட தனிப்பட்ட பலத்தினால வந்து எனக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு 4 படம் தான் ப்ரொடியூஸ் பண்ண முடியும், இல்லை அதிகபட்சம் 5 ப்ரொடியூஸ் பண்ண முடியும். பட் இன்னும் நிறைய பேருக்கு உதவி பண்ணணும், நிறைய புது புது இயக்குநர்களை ஊக்குவிக்கணும், நல்ல நல்ல கண்டென்ட்டை நிறைய லாங்குவேஜஸ்ல கூட ப்ரொடியூஸ் பண்ணணும்னு ஆசை இருக்கு. அது தனியா என்னால பண்ண முடியாது. அதுக்கு வந்து ஒரு பெரிய பலம் வேணும். அந்த பலம் வந்து தனியா எனக்கு கிடைக்காது. அது விஜய் ஆண்டனி ஃபிலிம் கார்பரேஷன் வந்து பப்ளிக் லிமிடெடா மாறினா தான் கிடைக்கும். அப்படின்றதுனால 2027 வந்து விஜய் ஆண்டனி ஃபிலிம் கார்பரேஷன் வந்து பப்ளிக் லிமிடெடா மாறப்போகுது. Thank you. அதான் sir. Thank you, thank you. அதான்
Sir, I think this is why we celebrate you நினைக்கிறேன். Thank you sir. இந்த படத்துடைய ட்ரெய்லர் பார்க்கும்போது மூன்று வார்த்தைகள் மட்டும் வந்தது, கேங்ஸ்டர், ஹஸ்லர் அண்ட் ட்ரிக்ஸ்டர் அப்படின்னு. இப்போ இந்த காஸ்ட் அண்ட் க்ரூல யாரு கேங்ஸ்டர், யாரு ஹஸ்லர், யாரு ட்ரிக்ஸ்டர்?
நான் தான்.
சார், உங்களை தவிர சார், அது சொல்ல விட்டுட்டேன்.
இங்கேயா? எங்க
இங்க உங்களை தவிர நம்முடைய காஸ்ட் அண்ட் க்ரூல.
காஸ்டிங் குரூல வந்து எல்லாருமே அவரும் தான்.
சார், கேங்ஸ்டர் ஒருத்தங்க, ட்ரிக்ஸ்டர் ஒருத்தங்க, ஹஸ்லர் ஒருத்தங்க கொடுக்குறோம்னா
என்ன சேர்க்க கூடாதா?
உங்களை சேர்க்க கூடாது சார்.
ஆமா.
நீங்க கேம்லயே இல்ல, ஆட்டத்திலே இல்ல.
யாரெல்லாம் வச்சுக்கலாம் சொல்லுங்க நீங்க.
ஆமா, யார் வேணாம் படத்துல நடிச்சாங்க.
யார் வேணா
கேங்ல இல்ல ரெண்டு அழகான பொண்ணுங்க இருக்காங்க, அவங்களும் சேர்த்துக்கணுமா அதுல?
ஆமா,
சேர்த்துக்கலாம் சார்.
என்ன பிரபு என்ன சொல்றாங்க? அவங்கள பார்த்து எப்படி சொல்றது இந்த மாதிரி?
என்ன பார்த்து சொல்றாங்க.
வாய்சன், thank you so much வாய்சன், நல்லா பாருங்கப்பா, thank you, thank you. Trickster கேங்ஸ்டர்லாம் நான் தான் ஆக்சுவலி திருடன் இருக்கையிலேயே, நீ அங்கிருந்து செலக்ட் பண்ண சொல்றீங்களே எப்படி?
சரி சரி, வேணாம் வேணாம், விட்டுடலாம் sir.
அவங்கள பாவம்ப்பா கம்பேரிட்டிவ்லி. Thank you, தேங்க்யூப்பா, thank you.
Okay sir.
அவ்வளோ.
இப்போ வந்து நான் வந்து சார்ட்டே கேட்டிருந்தேன், இந்த நியோ பொலிட்டிக்கல் ஃபிலிம் அப்படின்னா என்னன்னு உங்களுடைய பார்வையில சொல்லுங்க, நீங்க சொல்லணும்னு ஆசைப்படுறோம். நியோ பொலிட்டிக்கல் ஃபிலிம்னா what is that?
அப்போ இது வரைக்கும் நீங்க பார்த்த அரசியல் படங்கள் எல்லாமே ரொம்ப புனையப்பட்டு ரொம்ப செயற்கையாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ப்ராக்டிக்கலா இருக்கும். இப்போ நீங்க பார்க்கும்போது சினிமா பார்க்குற மாதிரி உங்களுக்கு தோணாது, ரொம்ப லைவா இருக்கும். ஸோ மக்களோட வாழ்வியலை பேசுது. எனக்கு தெரிஞ்ச அரசியல் வந்து பாத்தீங்கன்னா ஏழை பணக்காரன், அவங்களுக்கு பெரிய பெரிய வேறுபாடு இருக்கு. ஜாதி அரசியல் எனக்கு தெரியாது, மத அரசியல் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச அரசியல் என்னோட படங்கள் எல்லாம் தொடர்ந்து அது இருக்கும், ஏழைங்களோட பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இவரோட அரசியலும் மறைமுகமா அதை தான் சொல்ல வருது. இன்னும் மக்கள் சார்ந்த நிறைய பிரச்சனைகளை வந்து ஃப்ரண்ட்ல வச்சு தைரியமா பேசுனதுனால, அது இன்னும் யதார்த்தமான விதத்துல பேசுனதுனால வந்து அதை நியோ பொலிட்டிக்கல்னு அவர் கூப்பிடுறாரு. அதான் ரீசன்.
சார், இந்த படம் வந்து நிறைய பாலிடிக்ஸ் சார்ந்து இருக்கு. நீங்களுமே பேசும்போது பிராக்டிக்கல் பாலிடிக்ஸ் இதெல்லாம் சொன்னீங்க. 2026 பாலிடிக்ஸ் எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
மக்கள் எதை விரும்புறாங்களோ அது மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியல எனக்கு, இது மக்களோட சாய்ஸ் தான்.
நீங்களுமே ஃபிங்கர்ஸ் கிராஸ்டாக வச்சிருக்கீங்க எடுத்துக்கலாமா?
ஆமா ஆமா,
சூப்பர். சோ நீங்க பேசும்போதே வந்து உங்களுடைய முதல் படம் நான் பத்தி சொன்னீங்க. எனக்கு அது பேசும்போது நிச்சயமாக அந்த கேள்வி கேட்கணும்னு ஆசையாக இருந்தது. உங்களுடைய நடிகராக முதல் படம் அப்படின்னா நான், அது வந்து மியூசிக் டைரக்டராக 25th film. இப்போ இது நடிகராக 25th film, இதுல நீங்க இசை அமைச்சிருக்கீங்க. இது எப்படி இருக்கு?
ரொம்ப எனக்கே நம்ப முடியலங்க. ஆக்சுவலா எனக்கு உண்மையிலே மியூசிக் கூட தெரியாதுங்க. நான் ஒரு நம்பிக்கையோட வந்துட்டேன் சென்னைக்கு. இந்த எறும்பு ஊற கல் தேயும்ன்ற பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா? எனக்கு ஒண்ணுமே தெரியாது. ஒரு சின்ன துளி வந்து ஒரு பெரிய பாறாங்கல்ல சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா வருஷக்கணக்கா விழுந்தா இந்த பாறாங்கல்ல பெரிய ஓட்டை விழும் இல்லையா? அது மாதிரி நான் வந்து ஒண்ணுமே தெரியாதுதான். ஆனா தொடர்ந்து ஒரு வேலையை தினைக்கும் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். செய்யறதுக்கான ரிசல்ட் தான் நீங்க வந்து மியூசிக்ல பாக்குறீங்க, நான் ஆக்டிங்ல பாக்குறீங்க. ஸோ இந்த இது வந்து நான் பெரிய சாதிச்சிட்டேன் அப்படின்றத நான் புகழ் வாங்கிக்க விரும்பல. I still don't know. இதை பாக்குறவங்க எல்லாருமே இப்போ ஆவரேஜா இருக்கக்கூடிய ஒன்றும் தெரியாத விஜய் ஆண்டனி இவ்வளவு பண்ணும் பொழுது, இவ்வளவு மியூசிக் நாலேஜோட நான் எவ்வளவு பண்ண முடியும், இவ்வளவு நடிப்பு திறமையோட இன்னும் எவ்வளவு பண்ண முடியும்னு சொல்லிட்டு பல பேரை ஊக்குவிக்கும் இந்த விஷயம் அப்படின்றதுக்காக சொல்றேன். அண்ட் இந்த 25 இயர்ஸ் ஜேர்னின்றது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நான் செய்யற அந்த முயற்சி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு மெனக்கெடல் தான் அப்படின்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக.
நிச்சயமாக சார், இன்னும் many many more years to come sir. அதே மாதிரி உங்களுக்கு பல பரிமாணங்கள் இருக்கு. இப்போ வந்து ஒரு டிரெக்டர் விஜய் ஆண்டனி சார்ட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறேன். டிரெக்டர் விஜய் ஆண்டனி அவர்களுக்கு நடிகர் விஜய் ஆண்டனி அவர்கள்ட்ட என்ன விஷயம் ரொம்ப பிடிக்கும்?
நடிகர் விஜய் ஆண்டனி பிடிக்காது எனக்கு ஆக்சுவலா.
சார், பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும்ல?
இல்ல, டைரக்டரா நான் வந்து என்ன பெருசா காஸ்ட் பண்ண மாட்டேன். பட் அன்பார்ச்சுனேட்லி பிச்சைக்காரன் பிராண்டுக்கு நான் வந்து நான் நடிச்சாதான் பிச்சைக்காரன் ஆகுதுன்றதுனால பிச்சைக்காரன் 2 என்ன வச்சு டைரக்ட் பண்ணிட்டேன். பிச்சைக்காரன் இல்லாம இன்னொரு கதை பண்றதா இருந்தா I will be definitely choosing somebody else. அதான் டைரக்டர் விஜய் ஆண்டனிக்கு வந்து விஜய் ஆண்டனி பத்தி என்ன ஒப்பீனியன்.
சரி சரி, அப்ப ஹீரோ விஜய் ஆண்டனி அவர்களுக்கு டிரெக்டர் விஜய் ஆண்டனி அவர்கள்ட்ட பிடிச்ச ஒரு விஷயம் இப்படி கேட்கலாமா?
Outstanding director.
சரி சார், அப்புறம் இப்படி கேட்கிறேன் சார், ப்ரொடியூசர் விஜய் ஆண்டனி அவர்களுக்கு டிரெக்டர் விஜய் ஆண்டனி அவர்கள்ட்ட என்ன பிடிக்கும்?
பொறுப்பு, செலவு பார்க்க மாட்டான், அதான் பிரச்சனை. கண்ணு முன்னும் தெரியாம செலவு பண்ணுவான், கேர் பண்ணிக்க மாட்டான் பட்ஜெட் பத்தி. கண்டென்ட் தான் முக்கியம்னு நினைப்பான். அதனால ப்ரொடியூசர் விஜய் ஆண்டனி கொஞ்சம் கவலை தான்.
ஆமா.
ஓகே சார், சரி சார், நீங்க வந்து இப்போ ரொம்ப நேர்மையாக பதில் சொல்றீங்க. அதே மாதிரி உங்களுடைய மனசாட்சிங்க வந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கறத பாக்கணும்னு ஆசைப்படுறோம். சோ நான் வந்து சில கேள்விகள் கேட்க போறேன். உங்களுடைய மனசாட்சியாக வந்து நம்முடைய கதிர் அவர்கள் இருக்க போறாங்க. சோ நீங்களும் ஒரு பதில் சொல்றீங்க, உங்களுடைய மனசாட்சி என்ன பதில் சொல்லுது அப்படிங்கறத வந்து நாங்க பார்க்க போறோம்.
கண்டிப்பா.
ஏற்கனவே ஒரு 30 கேள்வி கேட்டீங்க.
சரி, நானே
மனசாட்சி, மனசாட்சி, அண்ணனோட மனசாட்சி க்ளோஸ்.
ஓகே ஓகே
அப்ப இவ்வளவு நேரம் நான் தெரிய மாட்டேனா?
கேட்டுடா மனசாட்சி ரெடியா நீங்க?
கண்டிப்பா.
ஓகே சார்.
ஆனா உங்க மனசாட்சியா ஒரு 2 நிமிஷம் இருந்துக்கிறேன் நான்.
சரிப்பா சரிப்பா.
சார், இப்போ வந்து ஒரு இசை அமைப்பாளராக விஜய் ஆண்டனி அவர்களுடைய மியூசிக் வந்து 90s கிட்ஸ்க்கும் பிடிக்குது, ஜென்சிஸ்க்கும் பிடிக்குது இல்லையா?
ம் ம்
ஆமா ஆமா ஆமா.
ஆனா இப்ப இருக்கக்கூடிய ஜென்சி மியூசிக் டைரக்டர்ஸ் 90s கிட்ஸ்க்கு பெருசா பிடிக்கிறது இல்லை. என்ன காரணம்? உங்களுடைய மியூசிக் படி எப்படி எல்லா ஆடியன்ஸும் கவர் பண்ணுது?
90s கிட்ட நீ அதை சொல்லிடு ஏன் பிடிக்கலன்னு.
என்னுடைய மனசாட்சியா இல்ல, அவருடைய மனசாட்சியா?
90s கிட்ஸ்க்கு பிடிக்கலையா?
உங்களுடைய மியூசிக் எல்லாருக்கும் பிடிக்குது சார்.
ஓகே ஓகே.
ஆனா 90s kids attract பண்ற மாதிரி இப்ப இருக்கக்கூடிய மியூசிக் பெருசா இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இல்லை, பிடிக்கத்தான் செய்யுது. நிறைய பேர் என்கரேஜ் பண்ணி கேட்குறோம். நம்ம அனிருத் மியூசிக் கேட்குறோம், இமான் மியூசிக் கேட்குறோம், சாய் அபயங்கர் கேட்குறோம். நல்லா தானே இருக்கு எல்லாமே.
நல்லா இருக்கு.
ம்
ஓகே, மனசாட்சி நீங்க.
அதான் நல்லா இருக்கு. அவரே சொல்ற அப்புறம் மனசாட்சி மட்டும் வேறையா சொல்ல போது நல்லா இருக்கு. என்ன கோர்த்து வரலான்னு பாக்குறியா?
சரி, ஓகே சார். நீங்க வந்து நிறைய புது முகங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா?
ம் ம்
அந்த மாதிரி அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள் காத்துட்டு இருக்கு சார்?
புது முகம், புது டேரக்டர்ஸ், புது கண்டென்ட்ஸ் தான். நிறைய பேர் வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த விஜய் கார்பரேஷன் ப்ரொடியூஸ் பண்ற படங்கள்ல 90% வந்து நியூ டேரக்டர்ஸ் இருக்கிறதுக்கு ட்ரை பண்றேன். அதான் மனசுல இருக்கு இப்போ வரைக்கும்.
சார், இப்ப பொதுவாக சினிமான்னு எடுத்துக்கிட்டோம்னா சில டெர்மினாலஜிஸ் எல்லாம் பயங்கர ட்ரெண்டாக இருக்கு. இப்போ ஃபார் சே வந்து ஒரு pan Indian film, universal film, இல்ல ஒரு யூனிவர்ஸ் கிரியேட் பண்றது, மல்டிவர்ஸ் கிரியேட் பண்றது, அந்த மாதிரி. ஸோ விஜய் ஆண்டனி அவர்களுடைய யூனிவர்ஸ்ல நீங்க ஒரு 4 நடிகர்களை வந்து உள்ள சேர்த்து நடிக்கணும் அப்படின்னா அந்த 4 நடிகர்கள் யாராக இருப்பாங்க
கதிர் கண்டிப்பா.
ஐயோ, நன்றி, Thank you.
sir?
Kalyani actress தானே, அதனால உங்களையும் சேர்த்துக்கிறேன்.
Okay sir,
2.
இது இல்லாம யார் வேற யார் இருக்கா?
இன்னும் 2 பேர் சொல்லணும் சார் நீங்க.
ரெண்டு பொண்ணு சார், திருப்தி அண்ட் ரியா, ரெண்டு பேரும் வச்சுக்கலாம்.
ஆமா இது எல்லாமே இப்ப ஆங்கரே ட்ரிக் பண்ற மாதிரி பதில் சொன்னா நாங்க எப்படி ரொம்ப யோசிச்சு.
இப்ப இதுக்கு மனசாட்சி என்ன பதில் சொல்றதுன்னு யோசி.
ஓகே, மனசாட்சி சொல்லுங்க.
இல்ல, நியாயமா பேசுறாரு. அப்புறம் என்னது கதிருன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் அதுக்கு மேல மனசாட்சி பேசுறது வாய்ப்பே இல்லை.
இவங்க 2 பேரும் ஒரு பிளானிங்கோட இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் எனிவேஸ் விஜய் ஆண்டனி சார், ஒரு பெரிய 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 நன்றி.
Thank you,
எனக்கு வந்து ரொம்ப நிறைவான ஒரு தருணமாக இது ஃபீல் ஆகுது.
thank you, thank you,
Before I say a big thank you to you, உங்களை பத்தி ஒரு சில மீம்ஸ் மட்டும் காத்துட்டு இருக்கு, அது மட்டும் பாத்திரலாமா?
thank you. கண்டிப்பா, ஷூர்.
எஸ். நன்றி விஜய் ஆண்டனி அவர்களே. சின்ன கலைவாணர் விவேக் ஐயா இறந்த பிறகு செல்